முதல்ல நதி கெட்டு போனதா 93ல தான் தெரிய வந்தது. எங்கள் லேடிஸ் கிளப்ல இருந்து ஆரம்பித்தோம். எல்லாரும் முடி ரொம்ப உதிருதுன்னு தான் முதல் கம்ப்ளைண்ட்டு. அதற்கான காரணம் முனிசிபாலிட்டியாக இருக்கணும்னு நினச்சோம். முனிசிபாலிட்டியில் எந்த வித தவறும் இல்லை. ஆகையினால இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு தெரிவிப்பதற்காக உள்ளூரிலேயே ஒரு இன்ஜினியர் இருந்தார். அவரிடம் சென்று முறையிட்டோம். அவர் வந்து, நாங்கள் இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லைம்மா, எங்கள் வீடு தேடி எங்கள் சம்பளத்துக்கு வேலை வந்துடும் அப்படின்னு சொன்னதுனால எங்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. ஜீவா என்னுடைய நண்பர், மருத்துவர் என்ற முறையில் அப்பொழுது அவருக்கு தகவல் தெரிவித்த உடனே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எப்படி போராட்டம் நடத்தலாம் என்ன முடிவு பண்ணோம். முதல் முதல் சுற்றுச்சூழலுக்காக பெரும் போராட்டம் பண்ணி வெற்றி அடைந்தது இந்த பவானி நதி பாதுகாப்பு கூட்டமைப்பு ஒன்றுதான். இதன் பின் தான் பல சங்கங்கள் உருவாகின, பல இடங்களில் போராட்டம் ஆரம்பித்தாங்க. அதை பற்றி விரிவாக சுந்தரம் அவர்கள் பேசுவார்கள். எனக்கு அதிகம் பேச முடியல, அதனால உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்க வேண்டியிருக்கிறேன். இந்த மண், மலை, நதி எல்லாமே எல்லா ஜனங்களுக்கும் சொந்தம். அதை கெடுக்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது. அதை பாதுகாத்து கொள்ள வேண்டியது மக்களுடைய கடமை. இப்போ 150 கோடி ஜனங்கள் இருக்கிற இடத்துல மண்ணு கெட்டு போனால் என்ன செய்வது? நதி கெட்டு போனால் என்ன செய்யறது? 150 கோடிக்கு உணவு கொடுக்க யாருனாலையும் முடியுமா? இந்த உலகத்திலேயே யாருனாலையும் முடியாது. இந்தியா தான் சிரமமான டைம்ல நிறைய உணவுப் பொருட்களை பல பல நாடுகளுக்கு அனுப்பி வைக்கிறது. நம்முடைய மண்ணும் நதியும் கெட்டாலும் என்ன ஆகும்? ஆகையினால நீங்கள் எல்லோரும் இளைஞர்கள் முன், நாங்கள் இப்போ வயசாகி போச்சு, எங்களுக்கெல்லாம் இளைஞர்கள் முன் வந்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கு வாழ்த்துக்களும் வெற்றியும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நீங்கள் எல்லோரும் அரிய முயற்சி செய்யணும். உங்கள் வேலைகளுக்கு நடுவில் இது செய்ய முடியும். அவ்வப்பொழுது வேண்டாம், கொஞ்சம் சிறிய இது ஏதாவது என்னால் உதவி செய்ய முடியும், அவ்வளவுதான். எல்லோருக்கும் வணக்கம், நன்றி. தொடர்ந்து செய்யணும். தீபக் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி. வந்த 2-3 வருஷங்களிலேயே பெரிய சாதனைகள் செய்து விட்டார்.
எடத்தூர் குளமும் நாகமலையும் எங்க ஊர் பக்கத்துல தான் இருக்கு. ஆனா அதை வெளிக்கொண்டு வந்து எங்களுக்கு எல்லாமே சொன்னவர் தீபக் அவர்கள் தான். இவருடைய முயற்சியும் சுறுசுறுப்பும் ஈடுபாடும் போற்றத்தகுந்தது. எல்லோரும் கைகொடுத்தது எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாழுங்கள். நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா. பவானி ஆறு பாதுகாப்பு போராட்டத்தில் சவுத் இந்தியா விஸ்கோஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டே மக்களின் நலனுக்காக போராடிய துணிச்சல்காரர் திரு சுந்தரம்.